வியாபாரங்கள்ல நீதி நியாயமா நடக்கும் புரோக்கர் மாதிரி இருக்கிறாங்க அவங்களோட தொழில் அதுதான் அவங்களோட வேலை என்ன உடு பேசி கொடுக்குற கடை பேசி கொடுக்குற காளி பேசி கொடுக்குற இத மாதிரி தான் அவங்களோட வேலை அப்ப அவங்க பொதுவான ஒரு முறை ஒன்று வச்சுக்கிறாங்க நாங்க இப்படி ஒரு யாவரத்தை ஒருத்தருக்கு பேசி கொடுத்தா இவ்வளவு எங்களுக்கு தாது நேரத்தோட பேசிக்கொள்ள வேண்டியது தெளிவா பேசிக்கோங்க யாவரம் என்றது கொடுக்கல் வாங்கலுடைய நேரத்துல பேசி கதைச்சி ரெண்டு பேரும் ஒரு கருத்துக்கு வந்து பொருத்தத்தோட செய்ய செய்யப்படுறதுக்கு பேர் தான் வியாபாரம் அதுல உள்ளுக்கால விளாடுறது இல்லை முள்ளி இல்லை தெளிவா பேசப்பட்டுக் கொள்ளணும் விரும்பிச்சீங்களா பேச வேண்டியது யாவது குடிக்க வேண்டியது அப்ப எங்களுக்கு தெரியும் பொதுவான ஒரு அமைப்புன்னு இருக்கு அது ஹராம் இல்ல தாராளமா ஹலால் அவங்க ராவ் பவல அதுக்கு தான் அலைஞ்சு கொண்டும் தெரிஞ்சு கொண்டும் எங்க எங்க கான் இருக்கு எங்கெங்க கடை இருக்கு எங்கெங்க என்ன இருக்கு அவங்களோட கனாயத்தை அதுல தான் போகுது அல்ல அப்படி ஒரு முறையை ஒத்தரவை வச்சுக்கிறாங்க அப்ப அத பேசினா கதைச்சா ஒரு வியாபாரத்தை செஞ்சா அவங்களோட ஹக்க சரியா கொடுக்காட்டி எவ்வளவு அநியாயம் அவங்க இந்த டீல் முடிய முந்தையே நிறைய கடன் கொடுக்க பல விஷயங்களை அதெல்லாம் பிளான் பண்ணி முடிஞ்சு மூணு லட்சம் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு லட்சத்தை கையில கொடுத்து சந்தோஷமா வச்சுக்கோங்க முறையா இப்படி எவ்வளவு அநியாயங்கள் நடக்குது அநியாயம் உள்ளங்கள் கொதிக்குது இன்னொத்த இன்னொத்த பத்த வச்சு நல்லா இருக்கிற நடக்கவே இல்லாத காரியம் நான் ஒரு வியாபாரி இந்தியா நடந்த சம்பவம் அவருக்கு ஒரு நோய் ஒரு வருத்தம் ஒரு வயிற்று வலி தீராத வலி எல்லா மருந்து குடிச்சிட்டார் எல்லா டாக்டர் காட்டி முடிச்சிட்டார் ஒரு சகோதரர் சொன்னார் ஒரு முக்கியமான ஒரு சகோதரர் சொன்னார் உங்களோட நோய்க்கு காரணம் நீங்க உங்கள்ட்ட வேலை செய்யறவன் சரியா கவனிக்கிறீங்க இல்லையா இருக்கும் சம்பளத்தை டைம் கொடுக்குறீங்க இல்லையா அது சரியா இது கேட்டார் அவர் சொன்னார் அவர் கவர்மெண்ட் வச்சிருக்கிறவர் அப்படி என்னையால ஒரு தவறு நடக்குது சொன்னார் அந்த சகோதரர் சொன்னார் நீங்க அதை சரியா செய்யுங்க அல்ல அவங்களோட நோய அவர் அதை செய்ய ஆரம்பிச்சார் அவரோட வயிற்று வழி எங்க போனேன் தெரியாது எங்க போனேன் தெரியாது அதனால கண்ணியமான சோதரே தனக்கு கீழே வேலை செய்யற ஒரு கூட்டம் இருக்கிறார் அல்ல என்ன இன்றைக்கு மேலே வச்சுக்கிறான்

வேலை வாங்குறத போல அதுக்குள்ள அவங்களோட தேவைகள் பூர்த்தியாகணும் அதுக்குள்ள ஹக்கு கொடுக்கப்படும் அதிகமான கொடுத்துட்டு வேலை வாங்க இயலாது நான் உங்களுக்கு இவ்வளவு இல்லாத இப்படி தானே அப்படி தாரி நீங்க ஜக்காத்த கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக எந்த வேலையும் அவருக்கு மேல அதிகமா வாங்க இயலாது அது ஜக்காத் நீங்க வேலை வாங்கினத்துக்கு போனஸ் கொடுக்கறது அது வேலை அதோட சதகா சல்லியால தான் போனஸ் கொடுக்கும் ஜக்காத் சல்லியால போனஸ் கொடுக்க இயலாது சிலவங்க அப்படியெல்லாம் யோசிக்கிறவங்க இருக்கிறாங்க அதனால கண்ணியமான சகோதரர்களே அதே போல தொழிலாளிகள் யாருக்கு கீழே வேலை செய்றீங்களோ உங்களோட தொழில் மாதிரி உங்களோட கடை மாதிரி ஒரு அமானிதம் லாட்ச தந்திருக்கிறாங்க பொறுப்பாக்கி இருக்கிறாங்க கடையில ஸ்டோர்ல பொறுப்பாக்கி வச்சிருக்கிறாங்க ஒரு நம்பிக்கையோட தந்திருக்கிறாங்க அவங்க கவனமாக பேணுதலாக அவங்களோட பொறுப்புகளை சரியா நிறைவேற்றும் இல்லை அவங்க எடுக்கிற பணமும் ஹராமும் தூள் யாவரம் செஞ்சு ஐசியாவரம் செஞ்சு கிடைக்கிற சல்லி மட்டுமல்ல ஹராம் நான் செய்யற வேலை செய்யற இடத்துல அவளுக்கு சரியான அந்த பொறுப்போட அந்த வேலைகளை செய்யாம மாத்தமா நான் நடந்து கொண்டே நான் எடுக்கிற பணமும் ஹராம் தான் அதுவும் ஹராம் தான் எங்களுக்கு ஒரு டைம் இவ்வளவு நேரம் வேலை செய்யும் அந்த கிடைக்கிற சம்பளத்தை மனித கணக்குல பிரிச்சா இவ்வளவு தான் வருது காலையில ஒரு எடுக்கிறார் மாலையிலே ஒரு மனிதார்த்தத்தை வீணாக்கிறார் போன்ல இருக்கிறார் வியாபார கவலையான விஷயம் முந்தி இப்படி ஒன்று இருக்கே இல்லை முந்தி முழுக்க வார கஸ்டமரோட நல்ல பேசுவாங்க கதைப்பாங்க சிரிப்பாங்க ஒரு வியாபாரத்தை செய்வாங்க இப்ப எல்லாரும் போன் அவங்க அவங்க யார் யாருடைய தொடர்பு வச்சிருக்கிறாங்க அவங்களோட பேச்சு போகுது சாமான் கேட்டு வார சாமான் இருக்கி இவருக்கு இந்த தொடர்பு இல்லாம போகுமே அதுக்காக சாமான் இல்ல வாரக்கிழமை வாங்க முடிஞ்சு வர இருக்குது சும்மா போய் சொல்றது அநியாயம் தவறு குற்றம் அவங்களோட வாழ்க்கையில வளர்க்கத்தை எதிர்பார்க்கல தொழிலாளிகள் அவங்களோட பொறுப்புகளை சரியா அவங்க செய்யணும் டைம் நேரம் காலம் பொறுப்புகளை கொடுத்த அமானிதத்தை சரியா நிறைவேற்றுவாங்களா இருந்தா முதலாளி ஏதோ அவரு சரியா கவனிக்காட்டி அவர அல்லாஹ் பார்த்து கொள்வான் அவரை ஆனா இவரது வாழ்க்கையில அல்லாஹ் வறக்க செய்வான் இவருக்கு கிடைக்கிற அந்த சம்பத்தில் அல்லாஹ் அபிவிருத்தியை உண்டாக்குவான் அதை கொண்டு இவரத்தை இவரத்த கடமை இவர் செய்யறார் முதலாளி என்னையோட எப்படி நடந்தாலும் பரவாயில்ல நான் ஏந்த பொறுப்ப சரியா செய்வேன் என்று செஞ்சா ஆக பெரிய ரபுல் ஆலமீன் அவன் கையில தான் சகல நிலைமைகள் இருக்கிறேன் அவன் எங்க சொந்த வாழ்க்கையில எதிர்பார்க்காத வழிகள்ல பறக்க செய்வான் அதனால கண்ணியமான சகோதரர்களை எங்கட சும்மா கடைக்கு விலையை கேட்கிறது என்ன ஆஜி சொல்றீங்க அவன்கிட்ட இப்படி இருக்கிறத பொய்க்கு சொல்றது அங்க சாமான் விலக்குறவுக்கு தாரேனார் ஏன் இந்த பொய் ஹராம் பொய் சொல்றது ஹராம் பறக்க தளிக்கப்படும் கண்ணியமான சோழ இத மாதிரி ஒருவருடைய வியாபாரம் அவர் செஞ்சு கொண்டிருக்கிறதுக்கு மண்ணை கவுத்துறது நான் விளங்குற பாசையில சொல்றேன் உங்களுக்கு எவ்வளவு பெரிய அநியாயம் ஒரு முஸ்லீம் விசேஷமா ஒருவர் யாரா இருக்கட்டும் எந்த முஸ்லீமா இருக்கட்டும் அவர் கொஞ்சம் நல்லா சம்பாரிச்சு சம்பாதிச்சா அவர் கொண்டாட்டு குட்டில குட்டியை கவனிச்சு கொள்வார் இன்னும் அவருடைய குடும்பத்துக்கு உதவி செய்வார் சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்வார் அவர் ஒரு நல்ல மனிதராயிருந்த ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்வார் தேவையுடையவர்களுக்கு உதவி செய்வார் அந்த ஒரு நலவு நடக்குமே இவரை உளுத்தாட்டி விட்டா இவரை இல்லாமக்கினா அந்த எல்லா நலவும் அண்ணா அதனால இந்த துணியாத இருக்கிற சல்லி முகப்பத் திர்ஹாம் உடைய தீனாருடைய அடிமை நாசமாகி விட்டான் என்று சொல்ல சொன்னார் தில்ஹம் என்ற கருத்து இந்த சல்லி சல்லிக்கு அடிமை ஆகிட்டான் சல்லி கலந்து எதையும் செய்ய தயார் எந்த அநியாயத்தையும் செய்ய தயார் எல்லா பாவத்தையும் செய்ய தயார் ஹராத்த செய்ய தயார் சல்லி கிடைக்கிறா தான் நோக்கம் என்று அவ்வளவு சல்லிக்கு கஷ்டப்பட்டிருக்கிறார் ஒன்றுக்கு எவ்வளவு நேரம் காலம் கொடுக்கிறாரோ அதை பத்தி எந்த நேரம் யோசிச்சு கொண்டும் பேசிக்கொண்டும் ஈர்ப்பாரோ தரு அது முஹப்பத் உள்ளத்துல வரும் உட்டு கொடுக்கவே மாட்டாங்க சிலவங்க உட்டு கொடுக்கவே மாட்டாங்க அதனால கண்ணியமான அந்த இதெல்லாம் தற்காலிகமானது இந்த பணம் என்றது கைமாறிக்கொண்டிருக்கிறது இன்றைக்கு இவருடைய கையில நாளைக்கு அவருடைய கையில நாலு அன்றைக்கு அவருடைய கையில கைமாறுற சாமான இது அல்லா தான் நடத்தி கொண்டிருக்கிறான் அல்லா தான் இதுவரைக்கு எங்களை பொறுப்பாக்கி இருக்கிறான் அல்லாக்கு நிறைய மாற்றங்கள் செய்யும் அல்லாஹ் இது எல்லாத்தையும் தலைக்குப்பலையாக்கும் தெளிவா சொல்றேன் இந்த எல்லா நிலைமைகளையும் நொட்டி பொழுது அல்லாக்கு மாற்றி அமைக்க மிகப்பெரிய மிகப்பெரியவன் சக்தி வாய்ந்தவன் எவ்வளவு சம்பவங்களை செய்து காட்டித்தான் கண்ணால நாம பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இதுவோல பார்த்தும் கேட்டும் பயான்கள்ல கேட்டும் விளங்கியும் நாங்க எங்களையே மாத்திக்கொள்ள தயார் இல்லை யாரும் அல்லாவ கூட சொல்லி வேலை நாங்க போற போக்கில போயிட்டு கொண்டு எங்களைய மாத்திக்கொள்ளாம அல்லாக்கு சொல்லி வேலை அல்லாஹ் ரொம்ப நீதமானவன் அல்லாஹ் இதை சொன்னான் அதை செஞ்சு செய்வான் அவன் வாக்குக்கு மாறுபாடு செய்யான் அதனால நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்க மேலான சகோதரர்களே தண்ணி தண்ணி லைன வெட்டி எலக்ட்ரிசிட்டி லைனை வெட்டி புள்ளை குட்டிகள் குழந்தைகளோட மேலான சொல்ல தூக்க இரவையில் தூங்காமல் இப்படி நேற்று ஒரு பெண்மணி முந்தை நாள் பேசுகிறா அந்த புள்ள சொல்லுதே அதர எங்கள்ட எங்களோட புள்ளை குட்டிகளோட எங்கள்ட கரண்ட் லைனையும் வெட்டி தண்ணி லைனையும் வெட்டி நாங்கள் இன்னொருத்தருடைய வீட்டில் வெற்றி தான் இரவையில் தூங்குறோம் அந்த வீட்டையும் அது கூலி விடு அவங்க இன்னொரு ஆட்கள் அவங்க தெரிஞ்சவங்க அங்கே அவங்களையும் விடு டைம் முடிஞ்சு நான் யாருக்கிட்ட இதுவரைக்கும் சொன்னது இல்லை தான் வாய திறக்கிறேன் இன்னைக்கு பாவங்கள் நடக்கும் சந்தர்ப்பம் இது இன்னொரு வீட்டுல புள்ளாட்டி புள்ள குத்திகளோட போயிட்டு தூங்க போல அங்கே நிறைய எங்களுக்கு வயது வந்த பிள்ளையிலே கிட்ட புள்ளையுக்குள்ளே போடவான்னு சொல்லிடு பிள்ளையுக்கு வயசு வந்துட்டா ஒரு பத்து வயசு ஆகிட்டா எங்கடா ஆம்புல புள்ளையல் எங்கட பொம்புல பிள்ளைகள் ஒரே உம்மாவா பட அதே கிட்ட தூங்க போடாதீங்கன்னு நபி சொல்லி செல்லம் படுக்கையில பிரிச்சு போடுங்கன்னு சொன்னான் இவ்வளவு இஸ்லாம் சொல்லிருக்கேன் எங்களுக்கு எவ்வளவு பேணுதலான போல பாவம் நடக்காம இருக்கிறதுக்கு எவ்வளவு இது சொல்லப்பட்டிருக்கிறது படிக்க இல்ல இது விலங்கைக்கா நடந்துட்டு நாங்க வானத்தை பார்த்து வேலை இல்ல கை சேதப்பட்ட பட்ட அழுது வேலை இல்ல மேலான சோ அப்படி சொல்லப்பட்டிருக்க போல ஷைத்தான் இடையில இருக்கிறான் மேலான சோ எடையில செய்த இருக்கிறான் அதனால இப்படி மக்கள் கஷ்டப்படுறாங்க நான் இது சொல்றது எங்க பொழுமக்குள்ளே அல்ல பொதுவா எங்கட கொழும்பு மக்க மக்க இடங்கள்ல என்னென்ன ஆலாத்தோ தெரியா இங்க மக்கள் நினைக்கிறே கொழும்பு வேண்டா எல்லாம் இருக்கேன்னு நான் அடிக்கடி ஞாபகம் இறங்கி வீடு வீடா போயிட்டு ஒவ்வொருத்தட நிலைமைகள் அலசி ஆராய்ச்சி பார்த்தா தான் விளங்கும் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க ஜக்காத் கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் எப்படி உங்களை யாவரத்துக்கு டைம் ஒதுக்குறீங்களோ அதே போல ஜக்காத்த கொடுக்கறதுக்கு டைம் ஒதுக்குங்க தேடுங்க அலசுங்க ஆராயிங்க அதுக்கு என்று நம்பிக்கையான உத்தரவு உங்களுக்கு வச்சுக்கோங்க உங்களோட ஜக்காத் அமௌண்ட் இருக்கு அந்த சக்காத்து அமௌண்ட் அந்த அந்த தொகையை சரியான ஆட்களோட கையில ஒப்படைக்கும் சும்மா யாதையாவது கையில கொடுத்து எங்கட பொறுப்பு முடிஞ்சு சொல்றது பொறுப்பு நிறைவேறவே மாட்டார் யாதையாவது கையில கொடுத்து கேட்டு வந்தவன் என்னத்தையாவது பொய்ய சொல்லி ஏமாத்தி சிலவங்களுக்கு அழுக என்றது பேசக்குள்ளே அழுக வந்து கொண்டிருக்கு சும்மாவே அழுகத்தான் அழுகைய பார்த்ததோட மயங்குறவங்க எவ்வளவு சரியான கேச ஸ்டடி பண்ணி தேடி பார்த்து ஒப்படைக்கும் அதுக்கேற்ற உங்களோட ஒரு ஸ்டாஃப சம்பளம் கொடுத்து வைங்க என்ன கருத்து ஒரு கேஸ் வந்துச்சா ரைட் அட்ரஸ் தாங்க ஃபோன் நம்பர் தான் எல்லாம் தாங்க நான் பார்த்துட்டு சொல்றேன் அதை அனுப்புங்க வீட்டுக்கு தேடுங்க பக்கங்கள விசாரிங்க அவரோட மான மரியாதையை போக்கிராம கண்ணியத்தை பாதுகாத்து விளங்குங்க உண்மையான கேஸ் ஜெனுவீனான கேஸ் செய்ய என்ன ஏழுமோ சும்மா அஞ்சு பத்து கொடுத்து முடிச்சிடாம பிரச்சனையை முடிக்கிறதுக்கு வழிய பாருங்க உங்களோட சக்காத்தால ரெண்டு பேருடைய பிரச்சனையை முடிக்கலுமா அவங்க அந்த கேட்டகரிக்குள்ள உள்ளவங்களா இருந்தா செஞ்சு முடிச்சா அடுத்த வருஷம் அவங்க கேட்காத ஒரு நிலைமைக்காவதாக்கிதான் பெருசு அதனால கஞ்சியமாக சகோதரர்களே பொறுப்புகள் நிறைய இருக்குது மௌத்து நெருங்கி கொண்டு இருக்குது திடீர் ரெண்டு மவுத்து வந்துடையிலும் தான் முன் வச்சு எங்களோட எல்லா வேலையும் அமைச்சு கொள்வோம் புள்ள என்ற ஹக்குகள் சொத்துக்கள் பிரிக்கிற விஷயம் கொடுக்கிற விஷயம் ஹயாத்தோட இயக்க போலே பசந்த முடிச்சிடுங்க திடீர்னு மௌத்து வந்துரையிலும் இப்ப வாரம் மௌத்தல் விளங்குது அவசியம் இல்லை அவ்வளவு வேகமா சின்ன சின்ன வயசுல ஆண்கள் பெண்கள் மௌசாவை கொண்டு இருக்கிறாங்க அதுக்கு பின்னால அடிச்சு கொண்டு சண்டை பிடிச்சு கொண்டு குடும்பம் பிரிஞ்சி கபுரலையும் நிம்மதி இல்லாம போயிட்டு அது தகவல் நிம்மதியா அறிக்க வேண்டிய இடம் ஒரு மூமினுக்கு நிம்மதி பின்னால தான் இல்லா நிம்மதியா அரிக்க வேண்டிய இடத்துல நிம்மதி இல்லாம போயிற்று அதனால் அந்த கிரெடிட் கார்டுகளை எடுத்து பாவிச்சு கண்டனமாய் அநியாயம் செஞ்சு தேவையில்லாத செலவுகளை செலவழிச்சு ஆடம்பரத்துக்கு ஊருக்கு காட்ட செலவழிச்சு இவர் மௌத்தாவிடுறார் பிள்ளைகளுக்கு இந்த பொறுப்புகள் வந்த பாப்பா மௌத்தாவின கவலையை விட பாப்பட கடலை அடைக்கிற கவலை பயங்கரமாய் இது கபு அடிகள் பேசப்படுறதோட நாங்க நேரடியா கேட்டுதான் சொல்றோம் அவருக்கு சும்மா சொல்ல இல்ல அதனால மேலாண் சொல்ல நாங்க எல்லாரும் பொறுப்புதாரிகள் ஒவ்வொரு ஓப்பவும் பொறுப்புதாரி பொண்டாட்டி அமானிதம் புள்ளையல் அமானிதம் தொழில் வியாபாரம் அமானிதம் எங்கள காசு பணங்கள் அமானிதம் இந்த அமானிதங்களை நிறைவேற்றினா தான் சொர்க்கத்துக்கு கால வைக்கலும் இல்ல என்ற அல்லா பாதுகாப்பு அங்க உதவிக்கு ஒரு பிள்ளை எங்களால யாருக்காவது அநியாயம் நடந்திருந்தா அதை வச்சு எங்கட நன்மை எடுக்க தாங்க இருப்பாங்களே ஒளிய அங்க மன்னிக்கிற அமைப்பு ஒன்று இல்லை தாரா இருந்தாலும் யாரும் யாரையும் மன்னிக்க மாட்டாங்க அங்க அங்க மன்னிக்கிற அமைப்பு இல்ல இவனை வச்சு இவன் செஞ்ச தவற வச்சு இவன் எடுத்துக்கொள்ளேன் அப்படி யோசிக்கிற நாள்தான் அதனால் அல்லா செய்வான் எங்களுடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி வைப்பான் எங்கள் அனைவருக்கும் நேரான வழியை காட்டுவாயா